Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters. நம்ம வந்து உபவாசம் இருக்கும்போது ஆவிக்குரிய மண்டலத்துல, அதாவது ஆவிக்குரிய உலகத்துல நமக்கே தெரியாத அந்த இன்விசிபிள் வேர்ல்ட்ல வந்து என்னென்ன நடக்கும் அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
ஒரு சில நேரம் பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து உபவாசம் இருக்கும்போது வந்து நிறைய காரியங்கள் வந்து நம்மளுக்கு வந்து மாறும். ஏன் அப்படின்னா வந்து நம்மளுடைய ஏன்னா மாம்சத்தை நம்ம வந்து கட்டுப்படுத்தி ஆவியில வந்து பலப்படுறதுக்காக நம்ம சுபாவ சம்பந்தமான விஷயங்கள்லாம் வந்து உபவாசத்துல வந்து நிறைய விஷயங்கள் மாறும். ஆனா இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, பிசாசனுடைய மண்டலத்தை வந்து நம்மளுடைய உபவாசம் வந்து அசைக்கும். அது வந்து 100% உண்மை. அப்படி அசைக்கும் போது ஒரு சில நேரம் நமக்கே வந்து இதாகும். நம்மளே நினைப்போம், ஒரு சில பிசாசுலாம் வந்து நம்ம வந்து prayer பண்ணாலே, நம்ம வந்து உபவாசம் இல்லாம நம்ம prayer பண்ணாலே போயிருதே. ஆனா ஒரு சில நேரம் ஏன் வந்து ஒரு சில பிசாசுகள்லாம் வந்து நமக்கு ரொம்ப போராடுது அப்படின்னா, அதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு சில வகையான பிசாசுகள். இப்போ பிசாசுகள்லயே நிறைய வகை இருக்கு. அது வந்து ஒரு நல்ல அதிகாரம் படைச்சா ஹை லெவல் பிசாசு இருக்கு, லோ லெவல் பிசாசு இருக்கு. அப்ப நம்ம லோ லெவல் பிசாசுலாம் இருக்கும்போது நம்ம அந்த அத்தாரிட்டி ஒரு நார்மலா வந்து இயேசுவின் நாமம், அவருடைய நாமம், அந்த ரத்தத்துக்கே அது வந்து ஓடியே போயிரும். இது நம்மளுடைய அத்தாரிட்டியில இயேசுனுடைய நாமத்துக்கு அந்த அத்தாரிட்டி அது வந்து ஓடிரும். ஆனா ஒரு சில அந்த ஹை லெவல் பிசாசு வந்து முடிஞ்ச அளவுக்கு போராடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எந்த அளவு பவர்ல வர்றாங்க அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் போராடி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு தான் ஒரு சில பிசாசு வந்து நம்ம கிட்டே இருக்கு. அப்ப வந்து நம்ம ஆண்டவரே வந்து சொல்லியிருக்காரு, மத்தேயு 17ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார். அப்ப பார்த்தோம் அப்படின்னா சீஷர்களுக்கு வந்து முன்னாடியே ஆண்டவர் வந்து அத்தாரிட்டி கொடுத்து அதிகாரம் கொடுத்து நீங்க எல்லாம் வந்து கிராமம் எல்லாம் போய் என்னுடைய நாமத்தினால நீங்க பிசாசுகள் இதெல்லாம் துரத்துங்க அப்படின்னு வந்து ஆண்டவர் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரியே வந்து ஒரு தகப்பன் வந்து அவங்க மகனுக்கு வந்து ஒரு கொடிய ஒரு நோய், தீயிலையும் தண்ணிலையும் உழுகிறதான ஒரு ஆவி பிடிச்சதான ஒரு நோயோட இருக்க கூட்டிட்டு வர்றாங்க. சீஷர்கள்ட்ட வந்து prayer பண்ண சொல்றாங்க. பார்த்தா வந்தானா சீஷர்களால வந்து இந்த ஆவி வந்து துரத்தவே முடியல. உடனே வந்து அந்த தகப்பன் வந்து இயேசுட்ட வராரு. ஏசப்பா வந்தோடனே அந்த ஆவியை வந்து குணமாகி பூரண சுகம் கொடுத்து அனுப்பிட்டாங்க. உடனே சீஷர்களுக்கு வந்து ஆண்டவர்ட்ட வந்து கேக்குறாங்க, ஆண்டவரே எப்படி நீங்க எல்லாம் இது பண்ணீங்க, ஏன் எங்களால கூடாம போயிடுச்சு? ஒரு சிலதெல்லாம் எங்களால முடியுது, ஏன் இது மட்டும் எங்களால கூடாம போயிட்டு? அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் தான் இது வந்து புறப்பட்டு போகும் அப்படிங்கறத வந்து ஆண்டவர் சொன்னார். அப்போ நம்ம உபவாசம் போடும்போது ஒரு சில நேரம் வந்து நமக்கு வந்து நம்ம அந்த ஹை லெவல் பிசாசை துரத்தக்கூடிய அந்த ஒரு அத்தாரிட்டி வந்து நம்ம உபவாசத்தின் மூலியமா வந்து நம்மளுக்கு கிடைக்குது.
அடுத்து ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா, இந்த உபவாச நேரம்ன்றது நம்ம ஆவிக்கு நம்ம கொடுக்குற ஒரு விருந்து மாதிரி. எப்படி நம்ம வந்து சரீரத்துக்கு விருந்து கொடுக்கணும், நம்ம அப்பப்ப வந்து ஏதாவது ஸ்பெஷலா அன்னைக்கு வந்து ஏதாவது செஞ்சு சாப்பிடுவோம். ஏதாவது ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா, இல்ல என்ன ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுவோம், இல்ல நம்மளே ஏதோ ஒரு விருந்துக்கு போய் சாப்பிடுவோம். ஒரு கல்யாண வீடு அப்படின்னாலே ஒரு சாப்பாடு, ஓகே விருந்து சாப்பாடு. இது வந்து நம்ம சரீரத்துக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆனா நம்ம வந்து ஒரு சரீரம் மட்டும் நம்ம கிடையாது, சரீரம் இருக்கு, ஆத்மா இருக்கு, ஆவி இருக்கு.
ஆத்மா இருக்கு, ஆவி இருக்கு.
அதுலயும் இந்த ஆவியும் சரீரமும் ஆப்போசிட், அப்படியே
எதிரடையா இருக்கு.
அப்படியே ஆப்போசிட். நீங்க ஆவியை சந்தோஷப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா சரீரத்தை கொஞ்ச காலம் துக்கப்படுத்தி தான் ஆகணும். அப்ப ஆவிக்கு நான் சாப்பாடு கொடுக்க போறேன், நான் விருந்து கொடுக்க போறேன்னு நினைச்சிட்டு தான் நீங்க இந்த உபவாசம் எடுக்கணும். அதுதான் ஆவிக்கு சாப்பாடு. உபவாசம் இருக்கும்போது சரீரம் வந்து அப்படியே அடங்கிரும். நினைச்சு பாருங்க, அந்த சரீரம் வந்து ஒரு நேரம் பசிக்கும், ரெண்டு நேரம் பசிக்கும், அப்படியே மூணு நேரம் பசிக்கும், அப்படியே பசி பசி அந்த சரீரம் வீக் ஆயிரும்,
ஒப்பி அப்படியே ஒட்டிரும்.
அப்படியே வயிறுலாம் ஒட்ட ஆரம்பிச்சிரும், அந்த வீக் ஆயிரும். அந்த சரீரம் வீக் ஆகும் போதுதான் நம்மளுடைய ஆவி வந்து உற்சாகமா, அந்த ஆவி வந்து நல்லா பலன் அடைஞ்சு வந்து வரும். அப்ப ஆவிலாம் உடனே நான் உபவாசம் மட்டும் இருந்தா போதுமா அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு டயட் மாதிரி ஆயிரும். நீங்க வெறும் உபவாசம் மட்டும் இருந்தீங்க, ஜெபமும் பண்ணல, நீங்க வாட்டிக்கு எப்பயும் போல இருந்தீங்க, ஆனா நான் ஃபாஸ்டிங் அப்படின்னு மட்டும் நீங்க சொன்னீங்க அப்படின்னா நீங்க ஒரு டயட் ஃபாலோ பண்ற மாதிரி ஆயிரும். அப்படி கிடையாது. அந்த நேரத்துல உட்கார்ந்து வேதத்தை படிக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, அந்த ஏசாயா தீர்க்கதரிசிலாம் வந்து அந்த ஒரு சுருளை வந்து அப்படியே சாப்பிட்டாரு, அந்த வசனத்தை நான் சாப்பிட்டேன்னு சொல்றாரு.
ஒட்டும்.
அப்ப நம்ம இதை வந்து சாப்பிடணும். நம்ம ஆவிக்கு வந்து இது ஒரு சாப்பாடு, ஒரு விருந்து. நீங்க எந்த அளவுக்கு வேதத்தை நீங்க அந்த உபவாச நேரத்துல நீங்க படிச்சு அதை உள்வாங்கி கொள்றீங்களோ, அப்படியே உள்ள வாங்கி கொள்றீங்களோ, அது வந்து உங்க ஆவிக்கு நீங்க வைக்கிற ஒரு விருந்து மாதிரி. அந்த நேரத்தை நீங்க பண்ற ஜெபமா இருக்கலாம், அந்த நேரத்தை நீங்க பாடல்களா இருக்கலாம், நீங்க கேட்கிற தேவ செய்திகளா இருக்கலாம், அப்படியே உங்க ஆவி மனிதனை அப்படியே உற்சாகப்படுத்தி ஒரு பலனடைய செய்யும். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்களுக்கு வந்து இந்த விஷயமே தெரியவே தெரியாது. அதனால ரொம்ப ஆவியில வந்து ரொம்ப ட்ரை ஆயிருவாங்க. ட்ரை ஆகுற வரைக்கும் நம்ம விடவே கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் நம்ம இதாயிட்டே வர்ற நேரமே நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம ஆவி மனிதன் வந்து புரிஞ்சுக்கிட்டேன்.
பூஸ்டப் பண்ணிடணும்.
எப்படி நம்ம வண்டியில பெட்ரோல் வந்து தீருது நமக்கு தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் அடுத்து எங்க அந்த சைடு போகும்போது நம்ம கண்டிப்பா பெட்ரோல் நிரப்பிடணும் அப்படின்னு. அதே மாதிரிதான் கொஞ்சம் நம்ம ட்ரை ஆகும்போது நமக்கே தெரியும். அந்த மாதிரிலாம் டக்குன்னு ஃபாஸ்டிங்கை போட்டு ஆண்டவர் சமூகத்துல உட்காந்து ஆவி மனிதனுக்கு ஒரு விருந்து வைக்கும் போது இந்த உபவாச நாள் வந்து ரொம்ப வந்து நல்லபடியா முடியும்.
விருந்து வந்து எல்லா வகையிலும் இருக்கும். இப்போ நம்ம ஒரு விருந்து சாப்பாடு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பா அந்த இடத்துல ஸ்வீட் இருக்கும், நமக்கு வந்து ஒரு காரம் இருக்கும், நல்ல ஒரு பிரியாணி இருக்கும், நான்வெஜ் இருக்கும், வெஜ் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ம். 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 ம்.
நல்லா அப்பளம் இருக்கும், ஊறுகாய் இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்ப அந்த மாதிரி ஆவியின் விருந்து வந்து நல்லா பாடல்கள், துதி, ஆண்டவரை ஸ்தோத்திரம் சொல்றதா இருக்கலாம், வேதத்தை வாசிக்கிறது இருக்கலாம், வேதத்தை தியானிக்கிறது இருக்கலாம், நம்ம எழுதுறதா இருக்கலாம், சத்தியத்தை கேட்கறதா இருக்கலாம், நம்ம வசனங்களை நல்லா மனப்பாடம் பண்றதா இருக்கலாம்.
ம்.
நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு ஆவிக்குரிய விருந்தே. சோ நம்ம அதை பண்ணும்போது நிச்சயமா வந்து ஒரு பெரிய பெரிய சந்தோஷம், ஆவிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விருந்து இருக்கும்.
ம். அந்த ஆவிக்குரிய மண்டலத்துல நம்ம இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனா நம்ம ஸ்பிரிட் லெவல் வந்து அப்படியே ஏறி இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு நம்ம கண்ணுக்கே தெரியாட்டினாலும் நம்மளால ஃபீல் பண்ண வந்து முடியும்.
அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம உபவாசம் இருக்கும்போது ஈஸியா நம்ம ஆண்டவரை வந்து நம்ம வந்து அட்டென்ஷன், ஆண்டவருடைய கவனத்தை வந்து நம்ம ஈர்க்கலாம், அட்ராக்ட் பண்ணிடலாம்.
கவனத்தை வந்து
இப்போ உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா எஸ்தர் ராஜாத்தி அவங்கெல்லாம் வந்து அவங்க அந்த மாதிரி அவங்க வந்து நான் எல்லார்ட்டையும் சொல்லுங்க, நானும் இப்படி இருக்கேன், உபவாசம் இருக்கேன், நான் வந்து எதுவுமே இது பண்ணல, இந்த 3 நாள் நான் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த இது பண்ணோடனே ஆண்டவர் வந்து பாப்பாரு, என் மகன் வந்து என்ன அடுத்த என்ன முயற்சி, ஓகே இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, அடுத்து என்ன அவங்க முயற்சி பண்ணுவாங்க, நம்ம கிட்ட என்ன இது பண்ணுவாங்க. டக்குன்னு பார்த்தாரு ஆண்டவர். அவங்க வந்து இந்த ஒரு பெரிய ஒரு முயற்சி எடுத்த உடனே ஆண்டவர் பார்த்தாரு, ராஜானுடைய கண்கள்ல தயவு அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பெரிய பெரிய ஒரு விஷயம், போல்டா ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு தைரியம், செத்தாலும் சாகுறேன் எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு அவங்க போறது. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நம்ம ஈஸியா வந்து ஆண்டவரை வந்து ஆண்டவருடைய அட்டென்ஷன் அட்ராக்ட் பண்ணலாம் ஈஸியா நம்ம வந்து எஸ்தர் ராஜாத்தி போல.
சில நேரம் நம்ம அந்த அத்தாரிட்டியில இருந்தாலுமே, இப்ப எஸ்தர் ராஜாத்தியும் ஒரு அத்தாரிட்டி தான், அவங்க ஒரு குயின் தான். அவங்க நினைச்சிருந்தா அவங்களே ஆமான விட்டு பொசிஷனை விட்டு கூட தூக்கி இருக்கலாம் அந்த நாட்கள்ல. ஆனா ஆண்டவர் இல்லாம அந்த அத்தாரிட்டியை செயல்படுத்தும் போது சில நேரம் நமக்கு ஃபெயிலியர், சில நேரம் இல்ல நிறைய நேரம் நமக்கு ஃபெயிலியரா தான் முடியும்.
ஃபெயிலியர்.
அதனால நீங்களே இப்போ ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கலாம், ஆனா ஆண்டவரோட செயல்படும் அந்த அத்தாரிட்டியை நீங்க இது பண்ணும் போது தான், கையில எடுக்கும் போது தான் அது வந்து நல்லபடியா முடியும். அந்த ஃபாஸ்டிங் வந்து நீங்க முடிக்கும் போது ஆண்டவர் அப்படியே ஆவிக்குரிய உலகத்துல எல்லா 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 வேலையும் அவரே முடிச்சிருப்பாரு. எந்தெந்த இடத்து தேவ தூதர்களை அனுப்பி யார் யாரை வீழ்த்தணும், யார் யார்கிட்ட என்னென்ன பேசணும், ராஜா மனசுல அந்த அந்த இன்சிடென்ட்லாம் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும்.
ஏன் அப்படின்னா அதே ராஜா தான் கூட இருக்க சுத்தி இருக்கவங்களோட ஆலோசனை கேட்டு வஸ்தி ராஜாத்தியை வந்து வெளியே அனுப்புனவர். இப்ப எஸ்தர் ராஜாத்தியும் வெளியே அனுப்புறதுக்கு வந்து கூட இருக்க சுத்தி இருக்கவங்களை வச்சும் இந்த ராஜாவால பண்ண முடியும்.
ம்.
அதனாலதான் வந்து எஸ்தர் ராஜாத்தி வந்து உபாசத்தோட போனாங்க. எதுக்கு நமக்கு ஆண்டவர் முக்கியம், எதுக்கு நமக்கு ஆண்டவரோடு நம்ம போகணும் இந்த ஒரு விஷயத்துக்கு அப்படின்னா, ஒரு மனுஷர் ஒரு இடத்துல வந்து அவருக்கு அன்னைக்கு நினைச்சிருந்தா அன்னைக்கு அந்த ராஜா வந்து மனசு மாறி இருக்கலாம்.
ம்.
வஸ்தி ராஜாக்கு பண்ண மாதிரி எஸ்தர் ராஜாக்கு பண்ணலாம், பண்றதுக்கு அந்த ராஜாக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா ராஜாவுடைய மனசை மாற்றுறது நம்மளுடைய தேவன். அதனாலதான் நம்ம நம்ம தேவனோட போகணும் அப்படிங்கிறது வந்து இது பண்றது.
அடுத்து நான்காவதா பார்த்தோம் அப்படின்னா, உபவாசம் இருக்கும்போது இந்த மாதிரி எஸ்தராஜாத்தி மாதிரி சில நேரம் உடனே நம்ம முடிச்சதுமே நமக்கு வந்து பதில் கிடைச்சிரும். சில நேரம் தானியேல் மாதிரி அவர் 21 நாள் உபவாசம் இருக்கிறாரு. ஆனா அந்த வேதம் சொல்லுது, நீ உபவாசத்துல இருக்கும்போது நீ ஜெபம் தொடங்கும் போதே முத நாளே நான் ஆன்சர் அனுப்பிட்டேன்.
முதல் நாள் தொடங்கின
ஆண்டவர் ஃபர்ஸ்ட் நாளே அவருக்கு ஆன்சர் அனுப்பிட்டாரு. ஆனா அது ஒரு கையில வந்து சேர 21 நாள் ஆகுது. அப்படிங்கிறப்ப பயங்கர போராட்டம். நம்ம நினைக்கிறோம், ஏன் ஆண்டவர் என்ன பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு, ஏன் வந்து இது நடக்குது அப்படின்னா, நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம prayer இங்க இருந்து போகும்போதும் ஒரு சில வான மண்டலங்களை பொல்லாத ஆவிகளை தாண்டி தான் போகணும். அங்க இருந்து ஆண்டவர் ஆன்சர் அனுப்பும் போதும் ஒரு சில ஆவிகளுடைய, ஏன்னா அந்த அளவுக்கு பிசாசு விடாது, நமக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கணும் அந்த அளவு விடாது. அப்ப உபவாசம் அவர் இருக்கும் போதே அவருக்கு வந்து அந்த ஆன்சர் கிடைக்க அவ்வளவு பிரச்சனை வருது. ஆனா ஒரே விஷயம் தெரிஞ்சுக்கணும், ஆன்சர் கண்டிப்பா கையில வந்துரும்.
கண்டிப்பா வரும்.
ஏன்னா அந்த நம்ம ஒரு தேவதூதன் வர்றாரு, அவர் பெர்சிய அதிபதியோட போராடுறாரு. அவருடைய அத்தாரிட்டியை விட இந்த பெர்சிய அதிபதிக்கு கூட கொஞ்சம் பவர் இருக்க மாதிரி இருக்கு. உடனே ஆண்டவர் வந்து மிகாவேல் தேவதூதரை வந்து அனுப்புறாரு, பிரதான தேவதூதரை வந்து அனுப்புறாரு.
பிரதான தேவதூதர்களில் ஒருவர்.
அப்ப ஒருவேளை நமக்கு நியமிக்கப்பட்ட நமக்கு ஆன்சர் கொண்டு வர தேவதூதர்களை விட பிசாசு ஒருவேளை சில டைம் பவர்ஃபுல்லா கிரியை செஞ்சாலும் ஆண்டவர் அதை விட வல்லமையான தேவதூதர்கள், ஏன்னா தேவதூதர்களுமே நிறைய வல்லமைகள் இருக்கு. பிசாசுல நம்ம நிறைய வல்லமை பார்த்தோம், ஆனா தேவதூதர்கள் நிறைய வல்லமைகள் இருக்கு. அவங்களுடைய ரேஞ்ச் அந்த ஒவ்வொரு ரேஞ்ச் இருக்கும். அப்ப மிகாவேல் தேவதூதர் அனுப்பி ஆண்டவர் பதில் கொண்டு வர்றாரு. கடைசியில பார்த்தோம் அப்படின்னா மொத்தத்துல பதில் கண்டிப்பா வரும்.
ஆமா.
உபவாசம் இருக்கும்போது லேட்டாவோ சீக்கிரமாவோ நம்ம ஜெபம் பண்ண ஜெபத்திற்கு நிச்சயமா பதில் வரும். அந்த ஒரு நிச்சயத்தை ஆண்டவர் வந்து நமக்கு வந்து கொடுக்கிறார்.
அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த உபவாசம் வந்து ஏன் நம்ம வந்து அடிக்கடி இருக்கணும் அப்படின்னா வந்து இது வந்து நம்ம ஒரு தாழ்த்துகிறதான ஒரு ஹம்பிளிங் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகே ஆண்டவரே எங்களால எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தாழ்மையை உணர்த்துகிறதான ஒரு ப்ராசஸ் தான் வந்து இந்த உபவாசம். ஏன் பார்த்தோம் அப்படின்னா எதுக்காக அப்படின்னா ஆண்டவருடைய இரக்கத்திற்காக கெஞ்சக்கூடியதான ஒரு ப்ராசஸ் தான். அன்னைக்கு நினிவே ஜனங்கள் வந்து ஏன் அனிமல்ஸ் அந்த ராஜால இருந்து எல்லாமே ரெட்டு உடுத்தி மிருகங்கள் கூட நீங்க வந்து நீங்க எதுவுமே கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம இப்படி இருப்போம், நிச்சயமா நமக்கு தேவன் வந்து இறங்குவார், அவர் அப்படி கண்டிப்பா இறங்குவார் அப்படின்னு சொல்லி தான் அந்த ராஜா வந்து இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியோட இது பண்ண.
கூட ஆமா.
ஆனா நம்முடைய தேவன் வந்து அதை பார்த்து இறங்குனார் அன்னைக்கு நினிவேக்கு. இதுதான் வந்து ஒருவேளை நமக்கு வந்து ஒரு சில நேரம் இந்த மாதிரி ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வந்து ஆண்டவருடைய இரக்கத்துக்காக இது வந்து ஒரு தாழ்த்துற, நம்மளே நம்மளே தாழ்த்துற, என்னால அல்ல ஆண்டவரே, என் பலனே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தாழ்த்துறதான ஒரு ப்ராசஸ் தான் வந்து இந்த உபவாசம்.
அடுத்து நம்ம ஆறாவதா கடைசியா நம்ம பார்த்தோம், ஏன் உபவாசம் இருக்கும்போது ஆவிக்குரிய உலகத்துல என்ன நடக்கும், அந்த மண்டலத்துல எல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய கண்கள் வந்து திறக்கப்படும், வேற நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து திறக்கப்படும். ஏன் அப்படின்னா இப்ப வந்து ஒரு விஷயத்த நம்ம லைட்டாவும் பார்க்க முடியும், பிளர்ராவும் நம்மளால பார்க்க முடியும். இப்ப இந்த மரம் இருக்குன்னு வைங்களேன், இந்த மரத்தை வந்து நம்ம பிளர்ரா பார்த்தாலும் இங்க ஒரு மரம் இருக்குன்னு தெரியும்.
ம்.
அந்த பிளர்ரோட எஃபெக்டை மாத்திட்டு நல்லபடியா நம்ம பார்த்தா ஓகே இந்த மரம் வந்து ஓ இப்படிதான் இருக்கா அப்படின்னு ஒரு அடுத்த லெவல் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு நம்ம வருவோம்.
ம்.
அதே மாதிரிதான் நம்ம உபவாசம் இருக்கும்போது நிறைய சொப்பனங்கள், நிறைய தரிசனங்கள், பைபிள் படிக்கும் போது நிறைய வெளிப்பாடுகள், இதெல்லாம் வந்து நமக்கு வந்து நிறைய கிடைக்கும். அதாவது நம்ம கண்கள்ல உள்ள செதில்கள் வந்து விழும்.
ஆமென்.
நம்ம கண்கள்ல ஒரு பொறை, வயசானதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னு வைங்களேன், அந்த கண்களை மறைக்கிற மாதிரி, அந்த பாறையை மறைக்கிற மாதிரி பொறை வரும் சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதே மாதிரி ஆவிக்குரிய பொறையெல்லாம் இருக்கு.
ம்.
அதெல்லாம் நம்ம கண்களை விட்டு விலகும். அது விலகும் போது மட்டும்தான் இன்னும் நிறைய விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். நம்ம வந்து நெஜத்திலேயே செதில், நம்ம வந்து சும்மா சொல்றோம் ஆவிக்குரிய இதுன்னு, ஆனா நெஜத்திலேயே செதில் விழுந்துச்சு.
அப்போஸ்தலர் 9:18 இருக்கு. உடனே அவன் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவைகள் விழுந்தது. அவன் பார்வை அடைந்து எழுந்திருந்து ஞானஸ்தானம் பெற்றான்.
அவர் வந்து ஆண்டவர் வந்து அவருக்கு ஒரு தரிசனம் கொடுக்குறாரு. கொடுத்தமே 3 நாள் அவருக்கு வந்து பார்வையே கிடையாது, புசிக்கவும் இல்லை குடிக்கவும் இல்லை.
புசியாமலும்.
நம்ம நினைக்கலாம் ஒரு வேளை அவருக்கு பார்வை கண்ணு தெரியாதனால புசிக்காம குடிக்காம, அப்படி கிடையாது. அவர் கூடயும் நிறைய பேர் இருந்தாங்க, கைலாகு கொடுத்து வந்தாங்கன்னு தான் இருக்கு அவருக்கு.
வந்தாங்க. அவர் வந்து ஒரு அதிகாரி தான், ஒரு அதிகாரியா தான் வந்தாரு. அப்போ அவர் கீழே இருக்கவங்க நிறைய பேர் அந்த இடத்துல இருந்தவங்க இருக்காங்க.
சோ தண்ணி வாங்கி குடிக்கிறதோ ஒரு சாப்பாடு வாங்கி சாப்பிடுறதோ அந்த இப்ப பார்வை இல்லாதவங்களே சாப்பிடதான் செய்யறாங்க. அப்படி அவர் இருக்கல, அவரே தன்னை தாழ்த்துறாரு. ஓகே இது வந்து எனக்கு ஏதோ ஒரு நடக்குது, எனக்கு லைஃப்ல வந்து ஒரு லைஃப் சேஞ்சிங் ஒரு மூமெண்ட் இது, அதனால நான் 3 நாள் நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதையவே ஆண்டவர் வந்து சொல்றாரு, ஒரு தீர்க்கதரிசிட்ட சொல்லி அவன் புசியாம குடிக்காம இருக்கிறான், நீ போய் வந்து உன் கைகளை வச்சு நீ ஜெபம் பண்ணு அப்படின்னு. அதே மாதிரி அவர் கைகளை வச்ச உடனே அந்த கண்கள்ல இருந்து மீன் செதில் மாதிரி விழுதான், மீன் செதில்கள் மாதிரி.
உடனே மீன் செதில்கள் பார்வை அடைந்து, இது
அதுக்கப்புறம் அவருக்கு பார்வை அடையுது. இதே மாதிரிதான் நம்ம உபவாசம் இருக்கும்போது நம்ம கண்கள் திறக்கப்படும், ஆவிக்குரிய மன கண்கள் திறக்கப்படும். நம்மளுடைய கண்கள் லிட்ரலா வந்து நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து நம்ம பார்க்கலாம், இன்னும் அதிகமா நம்ம வந்து பார்க்கலாம்.
மறைக்கப்பட்ட ஒரு ஒரு விஷயங்கள்லாம் நமக்கு வெளியரங்கமா தெரியும்.
இப்ப நம்ம பார்த்தோம் உபவாசம் இருக்கும்போது என்னென்ன காரியங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஏன்னா நம்ம சரீரத்தையே நம்ம வந்து சாப்பாடு போட்டு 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 இது பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா ஆவி வந்து ரொம்ப இதாயிரும். அதனால அப்பப்ப நம்ம ஆவிக்கும் நம்ம சாப்பாடு போட்டு ஆவியை நம்ம உற்சாகப்படுத்தி கொண்டே இருந்தா மட்டும்தான் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை நம்ம வல்லமையான ஒரு வாழ்க்கையா வாழ முடியும். இல்லைன்னா நம்மளும் சும்மா வாழலாம், ஒரு வல்லமை நமக்குள்ள இருக்காது, ஒரு அதிகாரம் இருக்காது. ஆண்டவர் அதனால சொன்னாரு, இந்த ஜாதி பிசாசை உபவாசனால ஜெபத்தினாலதான் மேற்கொள்ள முடியும். அப்ப ஒரு அத்தாரிட்டி, உனக்கு ஏற்கனவே அத்தாரிட்டி இருந்தாலும் அதை விட ஒரு மேலான அத்தாரிட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க உபவாசம் கண்டிப்பா இருந்துதான் ஆகணும் அப்படின்னு வந்து ஆண்டவர் சொன்னார்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் உங்களுக்கு தேவையான பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.